ஹீரோ ஹீரோயினோடைய First Night வீடியோ எடுத்ததே இவங்க கல்யாணத்தப்போ வீடியோ எடுத்தா வீடியோகிராஃபர் தான். போலீஸ் அடிச்சு விசாரிக்கும் போது தான் 100 பேருக்கு இலவசமாக கல்யாணம் பண்ணி வச்சிருந்தா அந்த பெரிய மனுஷன் தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாரு. எல்லாரோடைய ஃபர்ஸ்ட் நைட் வீடியோவையும் துபாயில் இருக்க ஒரு ஷேக்கு கிட்ட கோடிக்கணக்கில் விற்பாரு. இந்த மாதிரி இலவசமாக இவர் கல்யாணம் பண்றதே இந்த மாதிரி வீடியோஸ் இவங்களுக்கு தெரியாம எடுக்கிறதுக்கு தான். அந்த பெரிய மனுஷன் இப்போ கூட 100 பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறாரு. அதுக்காக துபாயில இருந்து ஷேக் வர போறாதா போலீஸ் கிட்ட ஒத்துக்கிறாரு. இந்த தடவை கூட எல்லாரோடைய ஃபர்ஸ்ட் நைட் வீடியோவை ரெக்கார்ட் பண்றதுக்காக ஹோட்டல் ரூம்ல கேமராலாம் செட் பண்ணிட்டு இருக்காங்க. துபாயில இருந்து வர ஷேக்குக்கு பதிலாக இன்ஸ்பெக்டரே அந்த மாதிரி வேஷம் போட்டுட்டு வராரு. இப்ப ஹீரோ ஹீரோயின் இந்த கல்யாணத்துக்கு வந்திருக்காங்க. கல்யாணம் பண்ணி வைக்கிற பெரிய மனுஷனோட பொண்ணுமே இப்ப இதுல ஒரு கல்யாண ஜோடியா இருக்கிறத பார்த்து ஒரு பயங்கரமா ஷாக் ஆகுறாரு. அவங்க லவ் பண்ண விஷயத்த அப்பா கிட்ட சொல்லியிருக்க மாட்டாங்க. இப்போ இவங்களும் இதுல ஒரு ஜோடியா இருக்கிறதால ஒரு பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. என்னால இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க முடியாதுன்னு சொல்றாரு. ஆனா ஹீரோ ஹீரோயினும் நீங்களே இத்தனை பேருக்கு ஃப்ரீயா கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க, உங்க பொண்ணுக்கு அதில் ஒத்துக்கலனா எப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறாங்க. இப்போ ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு பொண்ணு எந்த ரூம்ல இருக்காங்கன்னு தெரியல, அவரு தேடிட்டு இருக்காரு. ஹீரோவை எதுக்காக உங்க பொண்ணு டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அதெல்லாம் தப்புன்னு சொல்றாரு. ஆனா இவரோட பொண்ணு எந்த ரூம்ல இருக்காங்கன்னு இவருக்கு தெரியல. ஹீரோ தான் எல்லா ஜோடிக்கு ரூம் அலர்ட் பண்ணதா சொல்றாரு. அதனால அந்த லிஸ்ட் டேபிள் மேல இருக்குன்னு சொன்னதுமே ஒரு வேகமா வந்து அந்த பேப்பர் எடுக்கலாம்னு பாக்குறாரு. ஆனா அதுல பாதி அழிஞ்சு போயிருக்கு. வீடியோஸ்லாம் ரெக்கார்ட் ஆகிற ரூம்க்கு அந்த பெரிய மனுஷன் போய் என் பொண்ணோட வீடியோவும் அதுல இருக்க, ஒழுங்கா ஹார்ட் டிஸ்க் கொடுன்னு கேட்கறாரு. ஆனா ஷேக்கோ உன் பொண்ணா இருந்தா எல்லா பொண்ணும் ஒண்ணுதான் எனக்குன்னு சொல்லி அந்த ஹார்ட் டிஸ்க் அங்க வந்து எடுத்துட்டு ஓடிடுறாரு. பெரிய மனுஷனை எப்படியாச்சும் அந்த ஹார்ட் டிஸ்கை வாங்கணும்னு இப்ப ஷேக்கை துரத்திட்டே போறாரு. பொதுமக்கள் முன்னாடியே என் பொண்ணு வீடியோவை ஒழுங்கா கொடுத்துருன்னு சொல்லி இப்ப இவர் வாயால எல்லா உண்மையும் ஒத்துக்கிறாரு. இப்ப அங்க இருக்க மக்கள் எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இப்ப ஹீரோவை கோவப்பட்டு அவர் அடிக்கிறாரு. உன் பொண்ணோட வீடியோனா மட்டும் உனக்கு பெருசான மற்ற பொண்ணுங்களெல்லாம் பத்தி உனக்கு கவலை கிடையாதான்னு இப்ப அந்த ஹார்ட் டிஸ்கை எல்லாரும் முன்னாடி போட சொல்றாரு. ஆக்சுவலா பொண்ணுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கோம், இப்ப வீடியோல திட்டிருப்பாங்க. ஷேக்கா நடிக்க வந்து இருக்கிறது கூட இன்ஸ்பெக்டர்னு இப்ப சொல்லிடுறாரு. இப்போ அந்த பெரிய மனுஷனோட அம்மாவே என்னையும் வீடியோ எடுத்து போடு, இப்படிதான் நீ காசு சம்பாதிக்கிறியான்னு இப்ப அங்க இருக்க எல்லாருமே அதே மாதிரி சொல்றாங்க. இப்ப இவருக்கு ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கு. எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்கிறாரு. இலவசமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு இப்படி பொண்ணுங்களோட மானத்தெல்லாம் வித்து சம்பாதிச்சிருக்கே, இது நல்லா இருக்கா? பொண்ணுங்களுக்கு எங்க தான் நிம்மதி இருக்கு? கல்யாணம் பண்ணி வச்சு ஃபர்ஸ்ட் நைட்ல கூட இந்த மாதிரி வீடியோ எடுத்தா நாங்க என்னதான் பண்றதுன்னு சொல்லி கோவப்படுறாங்க. இப்ப இந்த பெரிய மனுஷன் பண்ண தப்புக்காக போலீஸும் இப்ப இவரை அங்கிருந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. பெரிய மனுஷங்கன்ற பேர்ல தான் இப்படி அடுத்தவங்களுடைய அந்தரங்க வீடியோலாம் வித்து காசாக்குறாங்கன்னு இப்போ ஹீரோயின் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஹீரோ ஹீரோயின் எடுத்த வீடியோட சிடி அவங்க வீட்லயே தான் இருந்திருக்கும். திருடன் திருடும் போது கீழே விழுந்திருக்கும். இப்போ அந்த சிடி மறுபடியும் போய் ஒருத்தவங்களோட வண்டியில விழுந்துருது. இப்போ அந்த வண்டியை துரத்திட்டு போற மாதிரி இந்த படத்தை முடிச்சிடுறாங்க.